லஞ்ச குற்றச்சாட்டில் இறைவரி பிரதி ஆணையாளர் கைது என்பதான செய்தியினை தமிழன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளரான KCK Kumara கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இவ்வாறு அறிவித்திருக்கிறது. பிலியந்தல பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவரினால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் தெமட்டகொட கொலன்னாவ வீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிறுவனம் ஒன்றில் 2025ஆம் ஆண்டுக்கான வரி அறிக்கையை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்போது கடந்த வருடங்களுக்கு 11 லட்சம் ரூபாய் நிலுவை வரி செலுத்துவதற்கு தெரிவித்து அதனை நீக்கி 2025ஆம் ஆண்டு அவசியமான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு பதிலாக 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரப்பட்டிருக்கிறது. அந்த பணம் 50 ரூபாய் வரையில் குறைத்து குறைக்கப்பட்ட நிதியில் 42,000 ரூபாய் நிதி கடந்த 3ஆம் தேதியும் மீதி 8,000 ரூபாவை நேற்றும் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட போது ஜாவத்த வீதியிலுள்ள தேசிய இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளரான KCK Kumara இவ்வாறு லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவல்.